உலகம் உத்தமர்களை தேடாது, நல்லவர்களை தேடாது, உலகம் வல்லவர்களையே தேடும். ஆனால் நாம் தேவனுக்குள் நல்லவர்களாக இருக்கும் பொழுது தேவன் நம்முடைய திறமையை மேம்படுத்தி நம்மையும் வல்லவர்களாக மாற்றுவார். ஆமென். தேவனை அறியாத மக்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து செழிக்கும் பொழுது தேவனை அறிந்த மக்களாகிய நாம் வாழ்ந்து சுகித்திருப்பது இன்னும் அதிக நிச்சயமாமே. ஆமென். தேவனோடு நாம் இருந்தால் அவர் நம்மை எப்படியெல்லாம் வைத்துக் கொள்வார் என்றால், அவர் நம்மை புது எண்ணெயால், புது திராட்சை ரசத்தால், புது நன்மைகளால், புது கிருபைகளால், புது ஆசீர்வாதத்தால், புது பலத்தால், புது சிருஷ்டியால் ஆண்டவர் நம்மை நிரப்புவார். ஆமென். ஏன்னா ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பதினேழு என்ன சொல்லுதுன்னா, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின அப்படிங்கிறார் இல்லையா? வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்னு அஞ்சு என்ன சொல்லுது? இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன், உங்கள் வாழ்வையும் புதிதாக்குவார். ஏசாயா நாற்பத்தி மூணு பதினெட்டு என்ன சொல்லுது? முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். நம்மளுடைய தேவன் கல்லோ மண்ணோ சித்திரமோ அல்ல, அவர் ஜீவனுள்ள தேவன். ஏன்னா நம்மளுக்கு அவர் ஜீவ வார்த்தையை கொடுத்திருக்கிறாரு, ஜீவ வார்த்தைகளால் ஆன ஜீவ வசனத்தை கொடுத்திருக்கிறாரு, ஜீவ வாக்கியங்கள் எல்லாம் நம்மளுடைய இருதயத்துல வச்சிருக்கிறாரு. அவர்தான் ஜீவ வழியை நமக்கு தெரியப்படுத்துவார், அவர்தான் நம்மளை ஜீவ பாதையில் நடத்தி கொண்டு போறார், அவர்தான் நமக்கு ஜீவ ஒளியா இருக்கிறார், அவர்தான் நமக்கு ஜீவ மார்க்கத்தை காட்டுறார். நம்மளுடைய ஜீவ காலமெல்லாம் ஜீவ சுவாசத்தை, ஜீவனின் பலனை அவர்தான் தர்றாரு. ஏன்னா உலகத்தில் உள்ள ஜீவ ஜந்துக்கள், ஜீவ ஆத்துமாக்கள் எல்லாம் அந்த ஜீவனின் அதிபதி கொடுக்கிற ஜீவனாலே நிறைந்திருக்கிறது. அவரே ஜீவ ஊற்று, அவரே ஜீவ தண்ணீர், அவரே ஜீவ அப்பம், அவரே ஜீவ விருட்சம். ஜீவனுள்ளோர் தேசத்திலே நம்மை பிரவேசிக்க வைக்க நமது பெயர்களை ஜீவ புஸ்தகத்திலே எழுதியிருக்கிறார். அவருடைய வாசனை ஜீவ வாசனை நமக்கு ஜீவ கிரீடத்தை தருவார். ஜீவனுள்ள தேவன். ஏன்னா அவருடைய நாமம் ஜீவனின் அதிபதி. ஜீவனின் அதிபதி உங்களோடு எப்பொழுதும் இருப்பாராக. உங்கள் குடும்பத்தை அவரே நடத்தி செல்வார். இயேசுவின் நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கிறோம். ஆமென்.